ஸ்கூலில் ஒரு டீச்சர் ஒரு பையன்கிட்ட கேட்டிருக்காங்க, எதிர்காலத்தில் படித்து நீ என்னவா ஆக போகிறேன்னு. அப்போது அந்த பையன் சொல்லியிருக்கான், என்னோட சொந்தக்காரர் ஒருத்தர் போல் நான் பெரிய rowdy ஆக போகிறேன் அப்படின்னு. இதை சொன்னது யார் அப்படின்னா, இப்போது காவல்துறையால் Encounter-ல் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற பிரபல rowdy kaka thoppu balaji தான். இப்படி சின்ன வயசுல தொடங்கிய தன்னோட ஆசையை நிறைவேற்றி சென்னையில முக்கியமான ஒரு ரவுடியா வலம் வந்திருக்கிறாரு இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. சென்னை பிராட்வேல பிஆர்என் கார்டன்ல தான் இவரோட வீடு இருக்கு. அங்கதான் அவர் வசிக்கவும் செய்யறாரு. இவர் மேல கொலை, கொலை முயற்சி, மிரட்டல் அப்படின்னு மொத்தமா 59 வழக்குகள் இருக்கு. Balaji to kakkathoppubalaji உருவான கதை என்னன்னு தெரியுமா? 9ஆம் வகுப்பு வரை படித்த இவர் ஆரம்ப காலத்தில் அடிதடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு போயிருக்காரு. காக்காத்தோப்பு பகுதியில் யுவராஜ், இன்பராஜ் இந்த 2 பேர் வைக்கிறது தான் எழுதப்படாத சட்டமாக இருந்துச்சு. அவரோட நட்பு பாலாஜிக்கு கிடைக்குது. மூலக்கொத்தளத்தை சேர்ந்த rowdy தாமுவோட அண்ணன் புஷ்பாவை கொலை செய்ய யுவராஜ், இன்பராஜ், பாலாஜி ஆகியோர் ஸ்கெட்ச் போடுறாங்க. புஷ்பா கொலை தான் பாலாஜியோட முதல் கொலை அப்படிங்கிறாங்க போலீசார். இதையடுத்து காவல் நிலையங்களில் பாலாஜியோட பெயர் பிரபலமாகுது. இதனால யார் பெரியவன் அப்படிங்கிற போட்டியில பாலாஜிக்கும் யுவராஜுக்கும் இடையே பெரும் மோதலே ஏற்படுது. இந்த போட்டியில யுவராஜ் கொலை செய்யப்படுறாரு. அதன் பிறகுதான் பாலாஜி பெயரோட காக்காத்தோப்பு அப்படிங்கிற அடைமொழி இணைந்து காக்காத்தோப்பு பாலாஜியா உருமாறினாரு அவர். பாலாஜியோட வாழ்க்கையில அவர் செய்த முக்கியமான சம்பவங்கள்லாம் என்ன? யானைக்கவுனி பகுதியைச் சேர்ந்த பாலுவுக்கும் காக்காத்தோப்பு பாலாஜி தரப்புக்கும் தகராறு எப்போதுமே இருந்துட்டு வந்தது. கடந்த 2009ஆம் ஆண்டு பாலுவோட தம்பியான சதீஷ் கொலை செய்யப்படுறாரு. 2011ஆம் ஆண்டு நடந்த கொலையை இன்னமும் பரபரப்பா காவல்துறையினர் பேசுவதும் உண்டு. பில்லா சுரேஷ் என்பவர் வீட்டில் மேற்கூரையை உடைத்து உள்ளே இறங்கி காக்காத்தோப்பு பாலாஜி கூட்டாளிகள் பில்லா சுரேஷை அவரோட மனைவி கண் முன்னேயே தலையை வெட்டி கொலை செய்கிறாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் rowdy விஜி என்கிற விஜயகுமாரும் வெட்டி கொலை செய்யப்பட்டார். rowdy சாம்ராஜ்யத்தில் கொடிகட்டி பறந்த காக்காத்தோப்பு பாலாஜி செம்மர கடத்தல் தொழிலும் ஈடுபட தொடங்கினார். செம்மர கடத்தல்ல மைய பகுதியான மாதவரத்துல செம்மர பிசினஸ் செய்பவர்களுடன் காக்காத்தோப்பு பாலாஜிக்கு அறிமுகம் கிடைக்குது. அதன் பிறகு பாலாஜியின் வளர்ச்சி விஸ்வரூபம் எடுக்குது. அவரோட லைஃப் ஸ்டைலே மாறுது. அதே போல காக்காத்தோப்பு பாலாஜியை சம்போ செந்தில் ஒரு முறை கொலை செய்ய முயற்சி பண்ணாரு. இதுவும் முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டது. 2020ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி காக்காத்தோப்பு பாலாஜியும் அவரோட நெருங்கிய நண்பருமான தென்சென்னை தாதா சிடி மணியும் கார்ல போயிட்டு இருந்தாங்க. அப்போ rowdy sambo senthil தரப்பினர் நாட்டு வெடிகுண்டுகளை அவங்க மேல வீசினாங்க. இதுல நூலிழையில இருவரும் உயிர் தப்புனாங்க.
இந்த சம்பவத்துக்கு பிறகு கைதாகி சிறைக்கு சென்ற பாலாஜி சிறையில இருந்து வெளிவந்த பிறகுதான் ஆந்திர எல்லையோர பகுதியில பதுங்கி இருந்தாரு. அங்க இருந்தும் தனது ஆட்கள் மூலமா ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூல்ல இப்படி எல்லாத்துலயுமே அவரு ஈடுபட்டிருந்தாரு. என்னதான் ஆந்திராவில் பதுங்கி இருந்தாலுமே அவரை தீவிரமா காவல்துறையினர் கண்காணிப்புல தான் வச்சிருந்தாங்க. போலீசாரோட தொடர் நெருக்கடி காரணமாகவே சென்னை நகருக்குள்ள அவரால் வரவே முடியாத ஒரு சூழல் தான் இருந்தது. இந்த நிலையில தான் கொடுங்கையூர் முல்லை நகர் பகுதியில போலீசார் என்ற அதிகாலையில வாகன தணிக்கையில ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ அதிவேகமா வந்த ஒரு காரை வந்து சோதனை செய்ய முயன்ற போது கார் நிக்காம போயிருக்கு. இதை அடுத்துதான் போலீசார் அந்த காரை விரட்டி சென்று வியாசர்பாடி BSNL குடியிருப்பு அருகே மடக்கி பிடிச்சிருக்காங்க. அப்போதான் கார்ல இருந்தது காக்காத்தோப்பு பாலாஜி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவரை போலீசார் பிடிக்க முயன்ற போது 2 முறை துப்பாக்கியால சுட்டிருக்கிறாரு. போலீசார் ஒதுங்கி இருக்காங்க. இதுல ஒரு குண்டு கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் வாகனத்தின் மீதும் மற்றொரு குண்டு அருகில் இருந்த சுவர் மீதும் பாய்ந்திருக்கு. இதை அடுத்து கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் வந்துட்டு தன்னை தற்காத்து கொள்வதற்காக துப்பாக்கியால காக்காத்தோப்பு பாலாஜியை சுற்றிருக்கிறாரு. இதுல மார்பில் குண்டு பாய்ந்து kakkaathoppu balaji சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறாரு. அவரோட சடலம் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இப்படியா கொலை, கொலை முயற்சி இப்படி பல வழக்குகளின் கீழே வந்து kakkaathoppu balaji வந்துட்டு காவல்துறையினர் தொடர் கண்காணிப்புல தான் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இவர் வந்து இப்போ சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. சென்னையின் புதிய காவல் ஆணையரா அருண் பொறுப்பேற்கும் போதே ரவுடிகளுக்கு புரியும் மொழியில காவல்துறையினர் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இவர் பொறுப்பேற்றதுல இருந்து நடக்கக்கூடிய இரண்டாவது encounter இது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.